இந்துக்கள் எழுச்சி பெற வேண்டும். நீ இந்துவா முஸ்லீமா? காஷ்மீர் அதனுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக திமுக கம்யூனிஸ்டுகள் இங்கிருக்கிற முஸ்லீம்களை தீவிரவாதிகளா பயங்கரவாதிகளா மாத்திருக்காங்க. உடனடியா வார் டிக்ளேர் பண்ணணும்.
கோயம்புத்தூரிலே பயங்கரவாதிகளுடைய நடமாட்டம் இருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் I S I தொடர்போடு அங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
நீ பார்த்த
ஆமாப்ப வகுத்தரிச்சப்ப.
இப்ப தமிழ்நாட்டுல ஒரு சிலிண்டர் வெடிப்பு கோவையில நடந்த அந்த சமயத்துல இந்த ஆட்சி உடனே டிஸ்மிஸ் ஆயிருக்கும்.
இந்த அரசு உடனடியாக டிஸ்மிஸ் ஆயிருக்கும். இந்த அரசு உடனடியாக டிஸ்மிஸ் ஆயிருக்கும்.
இவர் சொல்றாராம் எவரவர் வெக்கங்கட்ட பிள்ளைகளை.
இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் என்பது மிக கொடூரமானது. சோகத்துல இருக்கிற இந்த நேரத்துல மதவெறியை தூண்டுறதுல நம்பர் ஒன் ஹெச் ராஜா.
என்ன ஜென்மம்?
அந்த தாக்குதலை குறித்து எப்படி பதிவு பண்ணீங்க பாருங்க. இஸ்லாமிய பயங்கரவாதிகள், வார்த்தைக்கு வார்த்தை, பேச்சுக்கு பேச்சு, ஒவ்வொரு பேரால இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள்.
ஹெச் ராஜா அவர் ஏதோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல இருக்காரு, ஒரு எக்ஸென்ட்ரிக் மாதிரி பேசுறாரு.
தமிழ்நாட்டுல சில ஜென்மங்களை நெத்தியெல்லாம் எழுதி ஒட்டினுக்க வேண்டாம், சும்மா அந்த ஜென்மங்களை பார்த்தாலே தெரியும் இது மதவெறி பிடிச்ச ஜென்மம்னு சொல்லி.
ஐயோ, இதெல்லாம் என்ன ஜென்மமோ.
அந்த மதவெறி பிடிச்ச சில ஜென்மங்கள் பட்டியல்ல மிக முக்கியமான ஜென்மம் அர்ஜுன் சொம்பத்து என்கின்ற இந்த ஜென்மம்.
அதாவது இப்ப என்னை வந்து வந்து திருந்தாத ஜென்மம், இளவெடுத்த ஜென்மம், வீணா போன ஜென்மம், கேடுகட்ட ஜென்மம், இப்படி எனக்கு பல ஜென்மம் பேர் இருக்கு.
இந்த ஜென்மம் தாக்குதல் நடந்த அந்த இடத்துல லைவா அந்த நேரடியா அந்த தாக்குதலை பார்த்த மாதிரியும் போர் கே கேமரா வச்சு ஷூட் பண்ண மாதிரியும், இல்ல இல்ல இது முழுக்க முழுக்க மத ரீதியில் நடத்தப்பட்ட தாக்குதல் என்று இங்க பாருங்க எவ்வளவு பெரிய பதிவு.
என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
தேவை ஏற்பட்டால் பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து பாகிஸ்தானையே அழிக்க வேண்டும்.
டேய் டேய், இவன் இடுப்புல வேட்டியே நிக்கல, இவன் படுத்துற பாடு தாங்க முடியல.
இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள். வேண்டுமென்ற உள்நோக்கத்தோடு இங்கிருக்கிற முஸ்லீம்களை தீவிரவாதிகளா பயங்கரவாதிகளா மாத்திருக்காங்க. நாடு முழுக்க இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளை வளர்த்து விடுவது இந்த கம்யூனிஸ்டுகளும் திமுகவும் தான்.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
கொலையாளி சம்பந்தப்பட்ட இயக்கத்தை தடை செய்வது இதெல்லாம் நிரந்தர தீர்வு. நிரந்தர தீர்வு உடனடியா வார் டிக்ளேர் பண்ணணும்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
போர் முரசு ஒலிக்கணும். உடனடியாக நாம் பாகிஸ்தான் மீது படையெடுக்கணும். பாகிஸ்தான் அழிக்காம பயங்கரவாதத்தை அழிக்க முடியாது.
இங்க பாரு, உன்னைய புடிச்சு தாவங்கோட்டையில அடிச்சு ஒற்றையத்தை ஏத்திடுவேன். உனக்கு தூக்கம் வந்துருச்சு, அண்ணன் அர்த்தம்ல பால் தருவேன், சப்பி சப்பி குடிச்சேன்னா தானா தூக்கம் வரும், போய் படுத்துக்க. காலவரத்தை ஏற்படுத்துறாங்க.
முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தை திமுக இவனுங்க எல்லாமே இந்த அல்லுமா லஸ்கர் தொய்பா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பயங்கரவாதிகளுக்கும் ஆதரவானவங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா பைத்தியக்காரப்ப.
குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா எத்தனை இடத்துல இந்த ஜென்மம் மதவெறியை தூண்டுது பாருங்க.
இந்த நாட்டுல இருந்துட்டு பசுமாம்சம் சாப்பிடணும் பாகிஸ்தானுக்கு போக வேண்டியது, பாகிஸ்தானுக்கு போக வேண்டியது, அதுக்கு இங்க இருக்கான்.
சும்மாரா.
நீங்க கிடையாது, நீ சொல்லி தமிழனா கிறிஸ்தவனா? அயோக்கியர்கள் நீங்கள், இந்த நாட்டை சுரண்டி தின்றவர்கள், கொளுத்தவர்கள்.
டேய் சும்மாடா.
அதே இடத்துல நூறு முஸ்லீம்கள் இருந்து ஒரு இந்து பெண் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? கொஞ்சம் கற்பனை பண்ணிப்பாரு.
டேய் சும்மாடா.
நக்சல்களின் ஆதரவோடும் இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளின் நிதி உதவியோடும் நடைபெறுகின்ற அந்த விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய மாநாட்டை தமிழக அரசாங்கம் கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
மகாசபையுடைய தலைவர் சொல்றாரு, கோட்சேக்கு வந்து ஒரு சிலை அமைக்கணும்னு சொல்றாரு, நாடு முழுக்க சிலை அமைக்கணும்னு சொல்றாரு. இதுதான் நீங்க இந்து மதத்துடைய அடையாளமா முன்னிறுத்த போற விஷயம்.
கோட்சேக்கு அவங்க கட்சி தலைவருக்கு அவங்க ஒரு சிலை வச்சா என்ன தப்பு? ஏன் என்ன தப்பு சொல்லுங்க?
இப்போ தற்குறி மலை தற்குறி மலைன்னு ஊருக்குள்ள ஒரு ஜென்ம சுத்தின்னு இல்லைங்களா தமிழ்நாட்டுல.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
இப்போ தமிழ்நாட்டுல ஒரு சிலிண்டர் வெடிப்பு கோவையில நடந்த அந்த சமயத்துல அங்க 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 நின்னு கிடைக்கிற எல்லா கோலி ஆணி அது இதுன்ட்டு எடுத்துட்டு வந்து பாருங்க பாருங்க, பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா, இந்த ஆணி எப்படி வந்ததுன்னா, இந்த கோலி எப்படி வந்ததுன்னா, அப்படி இப்படின்ட்டு எவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணியிருந்தாரு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏதாவது சேதம் ஆயிருந்தால் இந்நேரம் இந்த ஆட்சி உடனே டிஸ்மிஸ் ஆயிருக்கும்.
இது ஒருவேளை இந்த தற்கொலை படை தாக்குதல் நடந்திருந்தால் இன்று கோயம்புத்தூரினுடைய நிலைமை என்ன ஆகி இருக்கும்? இந்த அரசு உடனடியாக டிஸ்மிஸ் ஆயிருக்கும்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
ஒருவேளை பாருங்க நடத்தப்பட்டு இருந்தால் நடந்திருந்தால் இந்நேரம் இந்த ஆட்சி டிஸ்மிஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னா, அப்ப பாருங்க நடந்துச்சு, சுட்டுட்டாங்க, இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க. இப்ப இந்த சமயத்துல யாரோட ஆட்சியப்பா டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லி
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
எத்தனை தீவிரவாதிகள் வந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இங்கு இருக்கின்ற வரை ஒரு இன்ச் நிலத்தை கூட எந்த தீவிரவாதியும் எடுக்க முடியாது.
Second China constructed enclaves in Arunachal shows new satellite images. China இருந்துகிட்டு இந்தியாக்குள்ள இருக்கிற ஸ்டேட்ல வந்து அவங்க பாட்டுக்கு கிராமங்களை உருவாக்கிட்டு இருக்காங்க.
அட தற்கூரி நாய்ங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்துள்ள நிலையில் அதிமுக எம்எல்ஏக்களுக்கு எடப்பாடி பழனிசாமி இன்று விருந்தளிக்கிறார்.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
ஓசி சோறுக்கு ஊரே திரண்டு வந்துட்டானுங்க.
ஒரு சாணு வயித்துக்குத்தான் எல்லாத்தையும் விக்கிறேன், நான் எல்லாத்தையும் விக்கிறேன், இப்ப இங்க நிக்கிறேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சோத்துக்கு பியத்துக்கிற நாய்களா.
பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடரானது நடைபெற்று வருகிறது. அதில் ஒருவர் புகையிலை போடும் ஒரு வீடியோ பதிவு தற்பொழுது இணையதளத்தில் அதிக அளவு பகிரப்பட்டு வருகிறது.
ஆறுமுகம் இறங்குடா களத்துல.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ? என்ன
கந்தசாமி கவனிச்சுக்கங்க.
ஐயோ எப்பல பாவி பயலே.
Next contestant.
Sir வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது? சார் சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
இவங்கெல்லாம் வெறும் கிளைகள் தான். அவங்க வேர் எங்கே இருக்கு? அது யார்?
இதுல என்ன மச்சான் இருக்கு? இந்த டாப் லெஃப்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ண.
ஏ பேயில போவான். இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
இத புடிங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க. மூணு வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம்.